ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 65இல் KANDHAR ANDHAATHI பாடல் 63 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தியங்காப் பொறியுண்டனுந்தனுந் தீதலுமேதியயூர் தியங்காப் பொறியுண்ட விமிலியே என்று செப்பலுஞ்சத் தியங்காப் பொறியுண்ட என் கைப்படாது திரவெற்பு நீ தியங்காப் பொறியுண்டை பண்டுயர்போர் செய்த சேவகனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 63. பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. பதிவுரை. நித்தியம் சங்கநிதி பதுமநிதி இவைகளும் கற்பக விருட்சம் ஆக விளங்கும் பொறியுண்ட செல்வத்தினை உடைய பொன்னுலகு பண்டு உய்ய முன்பு அழியாமல் பிழைக்கும்படி திறவெப்பு நிலை பெற்ற கிரௌஞ்சிகிரியை போர் செய்த போரில் வென்று அழித்த சேவகனே முழு வீரனே தியங்கா சற்றும் கலக்கமில்லாத பொறி உண்டு என்னும் ஐம்புலங்களையும் உடைய தனு இந்த தேகம் தீதலும் அந்திம காலத்தில் அக்னியில் வெந்து போவதும் மோதியை ஊர்தி எருமை வாகனமுடைய யமதூதன் என்னை யமபுரத்துக்கு கொண்டு சென்று அங்கா வாயை திற தவமிலேயே சற்றும் தவம் செய்யாத பாவியே பொறி உன் கருணை இல்லாமல் பிராணிகளை கொன்று சாப்பிட்ட பாவத்திற்காக தீப்பொறிகளை சாப்பிடு என்றும் சொல்லும் என்று கூறப்போவது சத்தியம் உண்மை ஆதலின் பொறியுண்டு பிரம்ம லிபி தன் தலையில் எழுதப்பட்டு அயன் கை படாது பிரம்மன் என்னை மீண்டும் சிருஷ்டிக்காதபடி என்னை காத்தருள வேண்டும்.
பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. கிரௌஞ்சத்தை அழித்து அமராவதியை காத்த காவலனே, ஐம்பொறிகளுடன் கூடிய இந்த தேகம் சாம்பலாவதும் செய்த பாவத்திற்கு தக்கபடி பலவிதமான தண்டனைகளை நரகத்தில் அடைவது சாத்தியமாவதால் இனிமேலாவது இப்பிறவியை நீக்கி என்னை காக்க வேண்டும் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.